ஓய்வுக்கு பின் யாரும் பார்க்கவே முடியாது என்னை. கிரிக்கெட் பக்கம் வரமாட்டேன். விராட் கோலி ஓபன் டாக். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் நட்சத்திர வீரருமான விராட் கோலி பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். கிரிக்கெட் கடவுள் என்று இந்திய ரசிகர்களால் கொண்டாடப்படும் சச்சின் சாதனைகளை ஒவ்வொன்றாக தொட்டு முறியடித்து வருகிறார். அவர் மேலும் பல சாதனைகளை படைப்பார் என்று உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. கடந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி தோல்வியை தழுவிய நிலையில் கேப்டன் பதவியிலிருந்து விராட் கோலி விலகினார். தற்போது ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியில் நட்சத்திர வீரராக விராட் கோலி விளையாடி வருகிறார். தற்போது நடந்து வரும் IPL தொடரில் ராயல் சேலஞ்ச் ஆஃப் பெங்களூரு அணியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக IPL தொடர்களில் அதிக ரன்களை விளாசியவர்களின் பட்டியலில் 13 போட்டிகளில் விளையாடி ஒரு சதம் 5 அரை சதங்கள் உட்பட 661 ரன்களை குவித்து முதலிடத்தில் உள்ளார். இந்த சீசனில் விராட் கோலி ஆடிய முதல் பாதியில் அவரது ஸ்ட்ரைக் ரேட் மீது கிரிக்கெட் விமர்சகர்களும் ரசிகர்களும் கேள்வி எழுப்பிய நிலையில் விராட் கோலி தன் அதிரடி பேட்டிங்கால் பதிலடி கொடுத்து வருகிறார். அடுத்து T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற உள்ள நிலையில் விராட் கோலி ஃபுல் ஃபார்மில் உள்ளது அணிக்கு பலம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் உலகக்கோப்பை தொடரின் பொழுது சூப்பராக விளையாடிய அவர் தொடர் நாயகன் விருது பெற்றார். எனவே இம்முறையும் T20 தொடரில் அவர் சிறந்த பெர்ஃபார்மன்ஸை வெளிக்காட்டுவார் என்று கூறப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு விராட் கோலி T20 தொடரில் விளையாடுவாரா மாட்டாரா என்ற கேள்வி எழுந்தது. எனவே கிரிக்கெட் ரசிகர்களும் அவர் நிச்சயம் விளையாட வேண்டும் என சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டனர். கிரிக்கெட் விமர்சகர்களும் தேர்வுக்குழு தலைவரும் IPL தொடரில் கோலியின் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து, அவரது ஆட்டத்தை பொறுத்து அவரை அணியில் தேர்வு செய்வது முடிவாகும் என்று கூறியதாகவும் தகவல் வெளியாகி இருந்தது. எனவே கோலி விளையாட மாட்டாரா என கேள்விகள் எழுந்தது. இதெல்லாவற்றிற்கும் IPL தொடரில் தனது அதிரடி பேட்டிங்கால் பதில் கூறிய விராட் கோலி அடுத்து என்ன சாதனை நிகழ்த்தப் போகிறார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பொதுவாக கிரிக்கெட் வீரர்களுக்கு 35 வயது நெருங்கினாலே அவர் எப்போது ஓய்வை அறிவிக்கப் போகிறார், எப்போது ஓய்வு பெறப் போகிறார் என்ற கேள்விகளும் வதந்திகளும் செய்திகளையும் மீடியாக்களையும் மொய்க்கும். இந்த நிலையில் கிங் விராட் கோலிக்கு தற்போது 35 வயது என்பதால் கிரிக்கெட் வாரியம் அவருக்கு ஒரு நாள் தொடருக்கான வாய்ப்பை குறைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின் T20 போட்டிகளில் அவர் விளையாடப் போவதில்லை என தகவல் வெளியாகிறது. அதனால் கோலி டெஸ்ட் போட்டிகளில் மட்டும்தான் வருங்காலத்தில் விளையாடுவாரோ என்று கூறப்படும் நிலையில் ஒருவேளை கோலிக்கு நெருக்கடி அதிகரிக்கும் பொழுது அவர் தனது ஓய்வை அறிவிக்கவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விராட் கோலி தனது ஓய்வை பற்றி பேசியுள்ளார். அதில் பொதுவாக அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களின் பயணத்தில் முடிவிருக்கும். என்னாலும் கடைசி வரை விளையாடி கொண்டிருக்க முடியாது. எந்த வருத்தம் இல்லாமல் நான் ஓய்வு பெறலாம் என நினைக்கிறேன். விளையாட்டில் என் முழு பலத்தையும் காட்ட நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஓய்வு பெற்றுவிட்டால் சில நாட்களுக்கு நீங்கள் என்னை காண முடியாது என்று தெரிவித்துள்ளார். உலக கிரிக்கெட் வரலாற்றில் விராட் கோலி முக்கியமான வீரர் மற்றும் சாதனையாளர். அவரது ஆட்டத்திறனும் சாதனைகளும் எல்லா காலத்திலும் நினைவு கூறப்படும்.
கிரிக்கெட்டில் அவருக்கு பல காலகட்டங்கள் சவாலாக இருந்துள்ளது. பல்வேறு சர்ச்சைகள் இருந்துள்ளது. கடினமான விமர்சனங்களையும் அவர் பெற்றிருக்கிறார். போராட்டங்களையும் கடந்து வந்து இன்று அனைத்து கிரிக்கெட் வீரர்களாலும் ரசிகர்களாலும் கிரிக்கெட் விமர்சகர்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறார். அவரது திறமையும் அவரது கேப்டன்சி காலத்தில் முழுமையாகவே உணரப்பட்டது. அது அணிக்கு பக்கபலமாகவும் இருந்தது. அதேபோல் இனிவரும் காலங்களிலும் விராட் கோலி தன் வெற்றி முத்திரையை பதிப்பார், அணிக்கு பக்கபலமாக இருப்பார், இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பார் என்று எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இனிவரும் T20 cricket உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி கோப்பை வெல்ல அவரது திறமையும் அனுபவமும் அணிக்கு கை கொடுக்கும் என்று நம்பலாம்.